வணக்கம் மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, பிரான்ஸ்ல தான் பாரிஸ் 12ல தான் நிக்கிறோம். இங்க எதுக்கு வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இங்க வந்து Asian street food festival வந்து நடக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த மாசம் ஜூன் மாசம் 22 அண்ட் வந்து 23ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, சனி அண்ட் ஞாயிறு நடக்குது. ஸோ அத தான் நாங்க பார்க்கறதுக்கு வந்திருந்தோம். இங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, கிட்டத்தட்ட 25 ஸ்டாண்டுகளுக்கு மேல போட்டிருக்காங்க. 25 ஸ்டாண்டு வந்து ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பாடுகள் அப்படின்னு சொல்லி நிறைய போட்டிருக்காங்க. அது இல்லாம பார்த்தீங்கன்னு சொன்னா, டிஜே, கான்சர்ட் அந்த நிகழ்ச்சிகள் அதுகளும் நடக்குது. ஸோ நாங்க இத தான் போயிட்டு அங்க என்னென்ன மாரியான விஷயங்கள் உள்ள நடக்குதுன்னு சொல்லி தான் பார்க்க போறோம். நாங்க அந்த சாப்பாடுகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் சாப்பிட்டு பார்க்க போறோம். இதுக்கு வந்து இப்ப உள்ள போறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, எந்த விதமான கட்டணமும் இல்ல. நீங்க ஃப்ரீயாவே போய் பார்த்துக் கொள்ளலாம். ஆனா உள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, விலத்தே இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா, சனம் தான். இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, செம்ம வெயில் வந்து பிரான்ஸ்ல. இந்த வெயிலுக்குள்ளேயும் லைன்ல நிண்டு நிண்டு ஒவ்வொரு சாப்பாடா சாப்பிட்டு பார்த்து என்ஜாய் பண்றாங்க. ஸோ நாங்களும் அப்படித்தான் இன்னைக்கு வந்து சாப்பிட்டு பார்க்க போறோம். இப்ப நீங்க பார்த்தீங்கன்னாலும் தெரியும், முன்னுக்கு வந்து நிகழ்ச்சியெல்லாம் நடந்து கொண்டிருக்குது. அப்படியே ஒவ்வொரு சைட்ல பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டாண்டுகள் இருக்கு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, ஜூ து கான்னு சொல்லி கரும்பு ஜூஸ் புழிஞ்சு குடுக்குறாங்க. ஸோ இந்த வெயிலுக்கு வாங்கி குடிக்க உண்மைக்கும் ஒரு வேற லெவல்ல இருக்கும். உடனேயே புழிஞ்சு கண்ணுக்கு முன்னுக்கு குடுக்குறாங்க. ரூ. 5. ஸோ நம்மளும் ஒண்ணு வாங்கியிருந்தோம் குடிச்சு பார்ப்போம்னு சொல்லி. வாங்கி குடிச்சு பார்த்தோம். உண்மைக்கும் வேற லெவல்ல இருந்துச்சு. ஸோ நான் வந்து இதுக்கு முதல் கரும்பு ஜூஸ் உண்மைக்கும் குடிச்சதில்ல. இதெல்லாம் இந்தியாவில எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா செம்ம ஃபேமஸான ஒரு சாமான். இங்க வந்து பெருசா இது கிடைக்கிறது அரிது தான். பெருசா கிடைக்கிறது குறைவு வெளிநாடுகள் வெளிய. ஸோ நாங்க வந்து வாங்கி குடிச்சிருந்தோம். அதுக்கு பிறகு குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா, அப்படியே அங்கால வேற என்னென்ன மாரியான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி சுத்தி பார்ப்போம்ன்ட்டு போனோம். உள்ள போக போக பார்த்தீங்கன்னு சொன்னா, நீங்க விலத்தே இல்லாத அளவுக்கு சனத்த தான் பார்க்கக்கூடிய மாரி இருக்கும். ஏசிய நாட்டு எல்லா நாட்டு ஆட்களும் வந்திருந்தாங்க. சைனாவா இருக்கட்டும், தாய்லாந்தா இருக்கட்டும், பிலிப்பைனா இருக்கட்டும், கம்போடியா அப்படி இப்படி ஸ்ரீலங்கா, இந்தியான்னு சொல்லி ஏசிய நாட்டாக்கள் சும்மா நிரம்பி வழிஞ்சு கொண்டிருந்தாங்க. இப்படியே இப்ப போய்க்கொண்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னா, பழைய கார் கலெக்ஷன் எல்லாம் வச்சிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து பார்த்து நாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படியே கார் எல்லாம் பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா, அதுக்கப்புறம் இந்த பகோத் து வென்சோன்னு சொல்லி குரோம் பகோத் து வென்சோன்னு சொல்லி இத தான் சொல்லுவாங்க. ஸோ ஒரு பெரிய புத்தர் சிலை இதெல்லாம் இருக்கும் அவங்களோட அந்த கோயில் மாரி. ஸோ நாங்க அதையும் பார்த்துட்டு, இதுக்கு உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, டாட்டூ குத்துற இது வச்சிருந்தாங்க. அதாவது வந்து இந்த ஃபெஸ்டிவல் நடக்கிறனால இந்த ஃபேமஸான டாட்டூ ஆர்டிஸ்ட் வந்து இந்த இடத்துல வச்சு டாட்டூ குத்துருவாங்க அந்த ஞாபகத்துக்கு. ஸோ அதெல்லாம் நடந்து கொண்டிருந்துச்சு. ஸோ அப்படியே பார்த்துட்டு நாங்க பழையபடி இன்னும் என்னென்ன மாரியான ஃபுட் ஸ்டாண்ட் போட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கறதுக்கு வெளிய வந்தோம். வெளிய வந்து பாருங்க, சொல்ல இருக்க இருக்க சனம் கூடிக்கொண்டு தான் இருக்கு. குறையிற மாரி தெரியல. ஸோ அப்படியே இங்கால நாங்க பார்த்துக்கொண்டே வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னா, அப்படியே சுட சுட இங்க பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணெயில எப்படி பொரிஞ்சு கொண்டிருக்குன்னு சொல்லி, ஒவ்வொரு ஒரு நாட்டு சாப்பாடும் அந்தந்த நாட்டு ஆட்கள் அவங்க அவங்களோட அந்த ஸ்டாண்டுக்கு நேரா லைன்ல நின்று மணித்தியால கணக்கா வெயிட் பண்ணி வாங்கி சாப்பிடுறாங்க. ஸோ அத பார்க்கவே சந்தோஷமா இருந்துச்சு.
அப்படியே நம்மளும் நிண்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டு, அதுக்கப்புறம் அவங்கள பார்த்தீங்கன்னு சொன்னா, உடனேயே வந்து பார்பிக்யூ அப்படியே கிரியாத்தெல்லாம் உடனேயே இந்த சுட சுட போட்டு குடுக்குறாங்க. ஸோ நாங்க அதையும் பார்த்துனாங்க. அப்படியே விதவிதமா வந்து பார்த்தீங்கன்னா, வேற வேற நாட்டு ஜூஸ் ஐட்டம், மற்ற சாப்பாடுகள் அப்படின்னு சொல்லி நிறைய வகை வகையா வச்சிருந்தாங்க. ஸோ நாங்க அப்படியே ஒவ்வொண்டா பார்த்து கொண்டு போய் கொண்டிருந்தோம். இதில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, ஃபேமஸான அந்த ஹாட் டாக் வச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இங்க அவங்களோட ஃபேமஸான அந்த கிரேப்புன்னு சொல்லுவாங்க. தோசை மாரி அது, மற்ற இந்த சோளத்தில செஞ்சது இது, சோளம் வந்து அவிச்ச சாப்பாடு அது, அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, வகை வகையா வச்சிருந்தாங்க. இந்த பழங்கள்னு சொல்லி. அப்புறம் அப்படியே இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, சின்ன ஒரு கடை மாரி போட்டிருந்தாங்க. அவங்களோட நாட்டு பொருட்கள் அந்த நாங்க போனதுக்கு ஞாபகத்துக்கு வாங்குறதுக்கு மாரி ஒரு சின்ன கடை மாரி. அப்படி இங்காலயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இங்க கிரேப்புன்னு சொல்லுவாங்க. அந்த கிரேப் மாரி இவங்க செஞ்சு கொண்டிருந்தாங்க. இதில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, சுக்ரே, சலே இனிப்பானது இருக்கு, உரைப்பானது இருக்குது, அப்படி இருக்கு. ஸோ அதுவும் வந்து வாங்குறது பார்த்தீங்கன்னு சொன்னா, எக்கச்சக்கமான சனம் நிண்டு வாங்கி கொண்டிருந்துச்சு. ஸோ அதுவும் நாங்க எப்படி செய்றாங்கன்னு சொல்லி நிண்டு பார்த்துனாங்க. எல்லாரும் நினைப்பீங்க, எல்லா நாட்டையும் காட்டுறேன். எங்கடா ஏசியன் நாடு, நம்மட ஸ்ரீலங்கா, இந்தியாண்ட சாப்பாடு எங்க காட்டுறான்னு சொல்லி கேட்பீங்க. அதுக்காக தான் வெயிட் பண்ணி இன்னைக்கு நாங்க போய் வாங்கினோம் பாருங்க. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்தியன் ஸ்ட்ரீட் இந்த ஸ்டாண்ட் ஒன்றும் போட்டிருந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, சிக்கன் பிரியாணி, மற்றது வந்து கட்லெட்டு, வடை, மற்ற லஸ்ஸி, பானிபூரி அப்படியெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ நம்மளும் ஒரு சில சாப்பாடு வந்து வாங்கி சாப்பிட்டு பார்த்திருந்தோம். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த ஸ்டேஷன் கிருஷ்ணான்னு சொல்லி, இவங்கள்ட்ட தான் பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த சாப்பாடு எல்லாம் வித்துக் கொண்டிருந்தாங்க. வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம். சாப்பாடு வேற லெவல்ல இருந்துச்சு. பிரியாணி எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா, சிக்கன் பிரியாணி ரூ. 10க்கு போட்டிருந்தாங்க. இந்த இதான் அது. மற்ற கட்லெட்டும் வாங்கியிருந்தேன். உண்மைக்கும் வேற லெவல்ல இருந்துச்சு. ஸோ இவ்வளவு தான் நாங்க அன்னைக்கு பண்ண விஷயம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு வித்தியாசமான இல்லாட்டி ஒரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம். Bye bye.